தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் பெண்களின் சபரிமலை என்று போற்றப்படுகின்ற mandaikaadu bagavathi amman கோவிலின் சிறப்புகளைத்தான் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரி உலக அளவில் பிரபலமான சுற்றுலாத்தலம். முக்கடலும் சங்கமிக்கும் இடம். முக்கடலும் சங்கமிக்கும் கடற்கரையில் அமைந்திருக்கும் திருக்கோவில் கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில். உலக புகழ்பெற்ற இந்த திருக்கோவில் அமைந்திருக்கும் இதே கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் கடற்கரையில் அமைந்திருக்கும் இன்னும் ஒரு பகவதி அம்மன் கோவில்தான் mandaikaadu bagavathi amman கோவில். தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் உள்ள தென் மாவட்டங்களில் மிகவும் பிரபலமான திருக்கோவில்களில் mandaikaadu bagavathi amman கோவிலும் ஒன்று. சுயம்புவாக தோன்றிய பிரம்மாண்டமான புற்று வடிவில்தான் இங்கே அம்மன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். புற்று என்று சொன்னவுடன் பாலும் முட்டையும் கொண்டு வழிபட வேண்டிய தலம் என்று எண்ணிவிட வேண்டாம். இங்கே அம்மனுக்கு புற்றின் மேல் சுத்தமான சந்தனம் அரைத்து அபிஷேகம் நடைபெறுகிறது. புற்று நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. சிறிய குன்று போல காட்சியளிக்கிறது. பிரத்யேகமாக செய்யப்பட்ட ஒரு ஏணியின் மேல் ஏறி நின்றுதான் பூஜை செய்பவர்கள் அபிஷேகமும் அலங்காரமும் செய்கிறார்கள். திருக்கோவிலினுடைய வரலாற்றுப்படி புற்றினுடைய வளர்ச்சியின் காரணமாக 2 முறை மேற்கூரை மாற்றப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் மாசி மாதத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. 10 நாட்களும் இங்கே பொங்கல் வழிபாடு மிகவும் விசேஷமாக நடந்து கொண்டே இருக்கும். திருக்கோவிலினுடைய தல வரலாற்றில் இருவிதமான செவிவழி கதைகள் சொல்லப்படுகிறது. முற்காலத்தில் மந்தைக்காடு என்று அழைக்கப்பட்ட இடம்தான் தற்போதைய மண்டைக்காடு. அதாவது ஆடு மாடுகளை மந்தையாக மேய்க்கின்ற பனைமரங்கள் நிறைந்த காட்டு பகுதிதான் இந்த மந்தைக்காடு. சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் தங்களின் ஆடு மாடுகளை இங்கே கொண்டு வந்து மேய்ப்பார்கள். இப்படி ஆடு மாடுகளை மேய்க்க வரும் சிறுவர்கள் அங்கே விழுந்து கிடக்கின்ற பனங்காய்களை கொம்புகளை கொண்டு அடித்து விளையாடுவது வழக்கம். அன்றைக்கும் அதுபோலவே ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு சிறுவர்கள் இரு குழுக்களாக பிரிந்து நின்று பனங்காய் ஒன்றினை கொம்புகளால் அடித்து விளையாட ஆரம்பித்தார்கள். விளையாடி கொண்டிருந்த போது சிறுவன் ஒருவன் பனங்காயை அடித்தான். பனங்காய் அங்கிருந்த ஒரு புற்றின் மேல் பட்டது. பனங்காயை எடுப்பதற்காக சிறுவர்கள் புற்றின் அருகே ஓடிச் சென்றபோது அவர்கள் அங்கே கண்ட காட்சி அவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. புற்றின் மேல் பனங்காய் பட்ட இடத்திலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பித்தது. ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த அனைவரும் வந்து பார்த்தார்கள். ரத்தம் வழிந்து கொண்டே இருந்தது.
புற்றிலிருந்து இரத்தம் வழியும் செய்தி காட்டுத்தீ போல் பரவியது. சுற்றுவட்டார மக்களும் அங்கே கூடினார்கள். இரத்தம் நின்றபாடில்லை. விஷயம் அப்போதைய மன்னராட்சிக்கு உட்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அனைவரும் வந்து பார்த்தார்கள். இப்பொழுதும் இரத்தம் வழிந்து கொண்டேதான் இருந்தது. அப்பொழுது அங்கிருந்த ஒரு முதிய ஞானி புற்று வடிவில் அங்கே எழுந்தருளி இருப்பது அம்மன் என்றும் மக்களுடைய நலனுக்காகவே அங்கு எழுந்தருளி இருப்பதாகவும் சுத்தமான சந்தனத்தை அரைத்து புற்றில் காயம்பட்ட இடத்தில் பூசினால் இரத்தம் வழிவது நிற்கும் என்றும் கூறினார். அதன்படியே செய்தார்கள். இரத்தம் வழிவது நின்றது. புற்று வடிவில் பகவதி அம்மன் மந்தைக்காட்டில் அமர்ந்தாள். தொடர்ந்து மக்கள் விளக்கேற்றி பூஜைகள் செய்து வழிபடத் தொடங்கினார்கள். புற்றும் வளரத் தொடங்கியது. முற்காலத்தில் இந்த கோவில் அப்போதைய தென் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கொல்லங்கோடு குடும்பக்காரர்களின் பராமரிப்பில் இருந்தது. 1803ஆம் வருடம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கன்னியாகுமரி மாவட்டம் தலக்குளம் வேலுத்தம்பி தளவாயின் ஆட்சி காலத்தில் இந்த கோவில் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. திருக்கோவிலுடைய வரலாற்றை இன்னும் ஒரு விதமாகவும் சொல்கிறார்கள். சிறந்த அம்மன் பக்தரான ஒருவர் தன்னுடைய சீடர்களோடு மண்டைக்காடு பகுதிக்கு வந்தார். தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசம் செய்வதற்காக சக்கரராஜம் எனப்படும் ஸ்ரீ சக்கரத்தை தரையில் பசுஞ்சாணத்தால் மெழுகி அதன் மேல் ஸ்ரீ சக்கரம் வரைந்து அம்மனை நினைத்து மிகவும் உருக்கமாகவும் உக்கிரமாகவும் பூஜை செய்து கொண்டிருந்தார். தேவி அவர்களின் முன்னால் பிரசன்னமானாள். அது தனக்குரிய இடம் எனவும் அந்த இடத்திலேயே தனக்கு பூஜைகள் செய்து வழிபட வேண்டும் எனவும் அங்கிருந்தே தான் மக்களுக்கு அருள்பாலிக்க விரும்புவதாகவும் கூறினாள். அம்மன் பக்தரான அந்த சன்னியாசி ஸ்ரீ சக்கரத்தோடு அம்மனுக்கு அங்கேயே பூஜை செய்து வழிபட்டார். நாட்கள் சென்றபின் அவரும் அங்கேயே சமாதியானார். நாளடைவில் ஸ்ரீ சக்கரம் இருந்த இடத்தில் 5 முகம் கொண்ட புற்று வளர்ந்தது. ஆரம்ப காலத்தில் விளக்கேற்றி மட்டுமே வழிபாடு நடந்தது. ஒருமுறை கேரள மாநிலம் கொல்லம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள் இருவர் இரவு நேரத்தில் பசியோடு உணவு கிடைக்காமல் அலைந்தனர். மண்டைக்காட்டிற்கு வந்தவர்கள் வயதான மூதாட்டி ஒருவரிடம் உணவு கேட்டனர். அம்மையாரோ கடலில் சென்று உடல் சுத்தம் செய்து வரும்படி கூறினாள். இருவரும் கடலில் சென்று குளித்தார்கள். வந்தவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி. அந்த குறுகிய காலத்திற்குள் சுவையான உணவு தயாராக இருந்தது. உணவை உண்டு களைப்பாரி பின்னர் தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். 2-3 நாட்களில் திரும்பி அதே வழியில் வந்த அவர்களுக்கு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. அன்று தாங்கள் உணவருந்திய வீடு இன்று அங்கு இல்லை. 5 முகங்கள் கொண்ட புற்றின் அருகே அதே அம்மையார் படுத்திருந்தார். வியாபாரிகள் உண்மையை உணர்ந்து கொண்டார்கள். வியாபாரிகள் அம்மையை வணங்கி வியாபாரத்தில் தங்களுக்கு கிடைத்த பணத்தின் ஒரு பகுதியை முடியாக கட்டி புற்றின் அருகே வைத்துவிட்டு வணங்கி சென்றார்கள். அவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்றார்கள். அவர்கள் மூலமாகவே கொல்லம் பகுதியில் மண்டைக்காடு பகவதி அம்மனின் புகழ் பரவியது. பக்தர்கள் வரத் தொடங்கினார்கள். அவர்கள் முடியாக கட்டி வைத்த பணத்திலிருந்துதான் அம்மனுக்கு ஆரம்ப காலத்தில் கோவில் எழுப்பப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கொல்லம் பகுதியிலிருந்து இன்றளவும் திரளான பக்தர்கள் பக்தியுடன் வந்து பொங்கலிட்டு வழிபடுகிறார்கள். ஆண்டுதோறும் மாசி மாதம் 10 நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமையில் கொடியேற்றத்துடன் தொடங்கி செவ்வாய்க்கிழமை 10ஆம் நாள் திருவிழா வருகிறது. 6ஆம் நாள் திருவிழாவான வெள்ளிக்கிழமையில் வலிய படுக்கை என்று சொல்லப்படும் பூஜையும் உண்டு. ஏராளமான மலர்களும் பழங்களும் உணவு வகைகளும் அம்மனுக்கு அன்று படைக்கப்படும். 9ஆம் நாள் வெள்ளி பல்லக்கில் அம்மன் எழுந்தருள்வாள். அன்று இரவு முழுவதும் திருக்கோவில் நடை திறந்தே இருக்கும். செவ்வாய்க்கிழமை இரவு 10வது நாள் ஒடுக்கு பூஜை எனப்படும் விசேஷ பூஜை. அங்கே அருகில் இருக்கும் சாஸ்தான் கோவிலில் இருந்து உணவு வகைகள் சமைக்கப்பட்டு மிகுந்த பயபக்தியோடு திருக்கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டு அம்மனுக்கு படைக்கப்படும். இந்த பூஜையின் போது இங்கே மிகுந்த அமைதி நிலவும். 10வது நாள் ஒடுக்கு பூஜையின் பின்னால் அடுத்து வரும் செவ்வாய்க்கிழமை 8ஆம் கொடையும் நடைபெறும். பங்குனி மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தன்று பரணி கொடையும் இங்கே நடைபெறும். இந்த மண்டைக்காட்டு பகவதியம்மன் கோவிலின் தனிச்சிறப்புகளை சொல்லியே ஆக வேண்டும். ஆண்கள் எவ்வாறு விரதம் மேற்கொண்டு இருமுடி சுமந்து சபரிமலை சென்று ஐயன் ஐயப்பனை தரிசிக்கிறார்களோ, அதுபோலவே இங்கு பெண்கள் மண்டல நோன்பிருந்து இருமுடி சுமந்து வந்து அம்மனை தரிசிக்கிறார்கள். அம்மா சரணம், தேவி சரணம் என்று சொன்னபடியே தலையில் இருமுடியை தாங்கி வந்து அம்மனை தரிசிக்கிறார்கள். இருமுடியில் ஒரு முடியில் பூஜை பொருட்களும் இன்னொரு முடியில் அம்மனுக்கு பொங்கலுக்கான சாதனங்களும் இருக்கும். தாங்கள் கொண்டு வந்த பொங்கல் சாதனங்களை கொண்டு பொங்கலிட்டு அம்மனை வழிபடுகிறார்கள். மேலும் திருவிழா காலங்களில் இங்கே மக்கள் கூட்டம் கூட்டமாக அமர்ந்து தங்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை சமைத்து மகிழ்ச்சியோடு உண்பது திருவிழாக்கள் கொண்டாடுவதற்கான அர்த்தத்தை நமக்கு புரிய வைக்கிறது. அம்மனுக்கு பிடித்த மலர்களாக கொழுந்தும் மல்லிகையும் இங்கே இருக்கிறது. பிரசாதமாக கூட கொழுந்து மலர்தான் கொடுக்கப்படுகிறது. மண்டைக்காடு பகவதியம்மன் கோவிலின் பக்தர்கள் திருமண பொருத்தம் என்று வரும்பொழுது பெரும்பாலும் ஜாதக பொருத்தத்தை விட அம்மனின் முன்னால் பூ பொருத்தம் என்று ஒன்றை பார்ப்பதையே நம்புகிறார்கள். அம்மனே திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிப்பதாக கருதி திருமணம் செய்கிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிருந்து குளச்சல் செல்லும் வழியில் நாகர்கோயிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிலும் குளச்சலுக்கு சுமார் 3 கிலோமீட்டர் முன்னதாகவும் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் உள்ளது.
கொடைவிழா காலங்களில் ஏராளமான சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். தினசரி பூஜைகளும் இத்திருக்கோயிலில் நடைபெறுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகை தரும் பக்தர்களும் ஆன்மீகவாதிகளும் சுற்றுலா பயணிகளும் இந்த திருக்கோயிலை வழிபடுவது நலம். அம்மா என்று உருக்கமோடு அழைப்பவர்களுக்கு குழந்தாய் என்று உரிமையோடு குரல் கொடுக்கும் தாய் இந்த mandaikaadu bagavathiamman. அனைவரும் வருக, அம்மனை தரிசித்து நல்லருள் பெறுக. நன்றி. சிவாய நம.